கிருஷ்ணகிரியில் லஞ்சம் ஊழல் தடுப்பு கமிட்டி சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு கூட்டத்தில் ஊழல் இல்லாத சமுதாயத்தை உருவாக்கிட கிராமங்கள் தோறும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு கமிட்டி தேசிய செயல் தலைவர் ஸ்ரீ அலோக் ரவீந்திர திவேதி பேட்டி. கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு கமிட்டி சார்பில் புதிய நிர்வாகிகள் தேர்வு மற்றும் லஞ்ச ஊழல் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு கமிட்டியின் தமிழ்நாடு தலைவர் சையத் ரூஹுல்லா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தேசிய செயல் தலைவர் ஸ்ரீ அலோக் ரவீந்திர திவேதி கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்து அறிமுகப்படுத்தி சமூகத்தின் ஒவ்வொரு மத்தியிலும் ஊழலை ஒழிக்க வேண்டிய அவசர தேவை குறித்து விளக்க உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய தேசிய செயல் தலைவர் ஸ்ரீ அலோக் ரவீந்திர திவேதி, இந்தியா முழுவதும் ஊழல் எதிர்ப்பு முயற்சிகளை வலுப்படுத்துவதற்காக கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ஊழலுக்கு எதிராக வலுவான பொது இயக்கங்களை துவக்கி ஊழல் தொடர்பான பிரச்னைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திடும் வகையில் கிராமங்கள் தோறும் மக்களிடையே விழிப்புணர்வினை ஏற்படுத்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு கமிட்டி செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தில் தென்னிந்திய தலைவர் நிசார் அகமது, தென்னிந்திய செயல் தலைவர் சையத் நதிமுல்லா ஹுசைனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் தமிழக செயல் தலைவர் டாக்டர் சையத் ஷா ஹயாவுதீன், தமிழக பொதுச் செயலாளர் கிஷோர், தமிழக செயலாளர் நிமேஸ்வர் பாரதி, தமிழக மக்கள் தொடர்பு அலுவலர் நூர் முகமது, தமிழக பகுதி அலுவலர் ஜெயசூர்யா, தமிழக ஆலோசகர் சையத் பைசுல்லா, கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் தீபக் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்த ஆன்டி கரப்ஷன் கமிட்டி கடந்த இருபத்தி ஏழு வருஷமாக லஞ்ச ஊழலுக்கு எதிராக போராடிட்டு வந்துட்டு இருக்கு. நாட்டில் பல மாநிலங்களில் இதில் மெம்பர்ஸ் இருபது லட்சம் பேருக்கு மேலே இதில் சேர்ந்துருக்காங்க. லஞ்ச ஊழலுக்கு எதிராக ஒரு பெ- பெரிய போராட்டம் இந்த கமிட்டியுடைய எஜெண்டாவாக இருக்குது. இதுடைய எங்களுடைய நேஷ்னல் தலைவர் ரவீந்தர் திவேதிஜி அவரால் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு விதையாக போடப்பட்டு இன்றைக்கி ஆலமரமாக இருக்குங்க. இதில் வந்து யார் யாருக்கெல்லாம் லஞ்ச ஊழல் எதிர்ப்பு இல்லை, மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறது தான் எங்கள் கமிட்டியுடைய முதல் வேலையாக இருக்குது. அது சைபர் கிரைமாக இருக்கட்டும், வேறு கிரைமாக இருக்கட்டும், லஞ்ச கிரைமாக இருக்கட்டும், ஊழல் கிரைமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் எங்களுக்கு எங்கள் டேபிளுக்கு வர்ற பட்சத்தில் அது எந்தெந்த துறைக்கு அனுப்பப்படணுமோ அந்த துறைக்கு அனுப்பப்பட்டு அது உடனே தீர்வு கிடைக்கிறது எங்கள் கமிட்டியுடைய மூலியமா என்றதை நான் பெருமையாக சொல்லிக்க விரும்புகிறேன். சொல்லுங்கள்.
சார், தமிழ்நாடு எந்த லெவல்ல இருக்கு?
தமிழ்நாடு அந்த கமிட்டி வகையில் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது. மொத்த இந்தியாவை விட தமிழ்நாடு, அதுவும் குறிப்பாக சொல்லணுன்னா கிருஷ்ணகிரிக்கு ஒரு பெருமையே சேர்ந்துருக்கு. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் நேதாஜி முத முதல்ல எப்போ வந்து கன்னியாகுமரி டு காஷ்மீர் வந்து ரேலி எடுத்தாங்களோ அப்போ இந்த வழியாக போயிருக்காங்க. அப்போது இங்கே இருக்கிற மக்கள் நதிமுல்லாஜி அந்த அவங்கள சேர்ந்தவங்கெல்லாம் அவங்கள அணுகிறப்போ சீக்கிரமாகவும் உடனே அவங்க இந்த கமிட்டியில் சேர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சதால இன்றைக்கி வந்து இங்கே நிறைய கமிட்டி மெம்பர்ஸ் வந்து சேர்றதுக்கு முதற் காரணமாக இருந்திருக்கு. அதுக்கு மேலே அவங்களுடைய உழைப்பு, இந்த மாநிலம் முதல் மாநிலமாக இருக்குது இந்தியாவில் அப்படின்னு சாரே சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாரு. அவர் உரையிலையும் சொல்லியிருந்தார், தமிழ்நாடு முதல் இடமா இருக்குது, அதில் கிருஷ்ணகிரி அதையும் மேலே தாண்டி இருக்கு. இன்னும் கிருஷ்ணகிரியை பற்றி சொல்லும்போது சார் என்ன சொன்னாருன்னா, கிருஷ்ணகிரி வந்து லஞ்ச ஊழல் ஃப்ரீயாக ஆகணும், அந்த அளவுக்கு நீங்கள் உழைங்க அப்படின்னு புதுசாக யார் யாரெல்லாம் இப்போ பதவி பிரமாணம் எடுத்துக்கினாங்களோ ருகுல்லாஜி, நதிமுல்லாஜி இவங்களுக்கெல்லாம் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ correct.
Anti corruption committee alias भ्रष्टाचार निरोधक समिति के टोटल सात सौ चौदह ब्रांचेस ऑल ओवर इंडिया में हैं। हमारे तमिलनाडु में more than fifteen lakhs member हैं जो कि एक्टिव हैं और अवेयरनेस प्रोग्राम हर मंथली हमारे तमिलनाडु टीम कभी चेन्नई में, कभी कृष्णागिरी में अवेयरनेस कंडक्ट करती रहती है और लोगों से मिलती है। और अस्सी हज़ार के केसेस अभी फ़िलहाल हमने फाइल किए हैं और उस पर हम एक्शन लिए हैं और लोगों को न्याय मिला है। हमारी कमेटी रैली भी ऑर्गेनाइज करती है, ओपन कन्वेंशन भी करती है और ज़्यादा से ज़्यादा लोगों को न्याय दिलाने के लिए काम करती है कि कैसे गरीब जनता को न्याय मिले। जी,
आप जानते होंगे तमिलनाडु में तो बहुत करप्शन है, हर ऑफिस में है, उसके लिए आप क्या बताएंगे?
तमिलनाडु में करप्शन लास्ट विजिट में मैं आया था तो मुझे सिर्फ कृष्णागिरी से बारह कंप्लेंट मिली थी और टोटल वो एट कंप्लेंट खाली होम के थी। होम यानी पुलिस, रेवेन्यू के तीन कंप्लेंट थे। करप्शन तो है ही, जैसे कैंसर है वैसे सेम करप्शन भी है। आम जनता जो पब्लिक है वो डायरेक्टली जा नहीं सकती है, जैसे ए सी बी बोलते हैं, एंटी करप्शन ब्यूरो, तो वहाँ तक लोग पहुँच नहीं सकते हैं, लोग डरते हैं। तो हमारी कमेटी उनको साथ में लेके चलती है कि आप डरो मत, आप हमको तो हम फाइट करेंगे। हम उनको ले जाते हैं, उनके बिहाफ पे एप्लीकेशन फाइल करते हैं, उनको जस्टिस दिलाते हैं। हमारी कमेटी बहुत अच्छा काम कर रही है तमिलनाडु में और आशा है कि इसको स्टेट को करप्शन फ्री करके दिखाएंगे हम।